வணக்கம், என் பேர் யோகேஸ்வரி. நான் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பக்கத்தில் படந்தால் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நான் படிக்கேன். இப்போ நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன். இப்போ எனக்கு ஐஐடி பாம்பே ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் எனக்கு கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் முதல்வன் கல்லூரி கனவு அந்த நிகழ்ச்சியை விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்கள் ஏற்ப ஏற்பாடு பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டேன். அது அந்த நிகழ்ச்சி மூலமாக உயர்கல்வி எப்படி இருக்கும், உயர்கல்வி போகிறதுக்கு நம்ம என்னென்ன எக்ஸாம் எழுதணும், நம்ம எந்தெந்த உயர்கல்விக்கு போகலாம் எல்லாமே சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்விக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் அவங்க அவங்களே அப்ளை பண்ணி கொடுத்தாங்க. அது மூலமாக ஜேஇ மெயின் அப்ளை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை அப்ளை பண்ணி எப்படி படிக்கணும், என்னென்ன படித்தா எப்படி போகலாம் அதுவும் சொல்லி கொடுத்தாங்க. அது மூலியமாக நான் படித்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் நான் பாஸ் பண்ணிட்டேன். இந்த நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்த தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெ தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உயர்கல்விக்கு மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்கள் வந்துட்டு உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. இந்த இந்த திட்டம் மூலமாக ஏழை குழந்தைகள் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போக முடியும். இது வந்து ஏழை குழந்தைகளுக்கு ஒரு வ வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அதனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம். ஏய் வாங்கிக்கோத. கொஞ்சம் மேலே கேமரா மாதிரி. ஆ நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் அவ்வளோ பார்த்துக்கோ.
பளிச்சுன்னு இருந்தால் ப்ரைவேட்டு டெய்லி எடுத்துக்காரு.
ஆமாம், ஏன்னா நீங்கள் தானே எந்த கேள்வியும் கேட்காம எல்லா பற்றியும் நீங்கள் பண்ணுவீங்க. நான் கேள்வி கேட்பேன்ல.
இந்த அரசு பள்ளின்னு இருக்கலாம், அதுலேருந்து அப்படியே நடந்த மாதிரி இருக்கும்.
இந்த மேலே போர்டு இருக்குல்ல, அங்கே எடுத்துக்கலாம்.
சரி சரி. போர்டு பூரா அழிஞ்சு கிடக்கு.
ட்ரைனிங் போனியா? Very good, very good. அவங்க அப்ளிகேஷன் போட்டு கொடுத்தாங்களா? ஓகே, வாழ்த்துக்கள்மா. அங்கே போய் நல்லா படிக்கணும். அங்கே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஒன்றும் ஒரி பண்ணக்கூடாது. இல்லை தமிழ் மீடியம் தானே படிச்சிருக்க, எல்லாம் இங்கிலீஷில் இருக்கும். ஆனால் அது ஒன்றும் கவலைப்படாத, ஒரு ஒரு வருஷத்தில் பிக்கப் ஆயிரும். சரியா? ஒரு வருஷத்தில் நீ எல்லாம் நல்லா படிச்சிருவ. உனக்கு பிரிட்ஜ் கோர்ஸ் வேறு ஒன்று நாங்கள் சொல்லித் தருவாங்க. அதனால் போய் அங்கே நல்லா சேர்ந்து நல்லா படிக்கணும். கொஞ்சம் நல்லா பிக்கப் பண்ணி டுவெல்த் எவ்வளோ மார்க் வாங்கின? ஓகே, ஸோ பிக்கப் பண்ணிடலாம். ஐயாயிரம் ரூபாய் முடிச்சிருக்கு. ரைட்.
ஐஐடி பாம்பேல வந்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு செலக்ட் ஆயிருக்கேன். இதில் என்னென்னா, இந்த படிப்பை பற்றி முதல்ல எனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தது. அப்போ விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் ஜெயசீலன். என் பேர் யோகேஸ்வரி. நான் விருதுநகர் மாவட்டம் படந்தால் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு முடிச்சு ஐஐடி பாம்பேல.